Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் நல்ல டேஸ்டான தண்ணி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சட்னியை சாப்பிட்றதுக்கு பதிலாக குடிக்கவே ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு சட்னி சூப்பராக இருக்கும். முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல் பூண்டாக இருந்தால் ஒரு 6 பல் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 7லேருந்து 8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம். அதே மாதிரி இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியும் அதிகமாக சேர்க்கறதுனால இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்தா தான் காரம் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததும் இப்போ இதில் கூட ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி விட்டுக்காங்க. இந்த சட்னி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு காரமும் உப்பும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கங்க. அடுத்து ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 3 காஞ்ச மிளகாயை விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக உடச்சி சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு 3 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வதக்கி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை லேசாக வதக்கி போட்டுடக்கூடாது. நல்லா வதங்கி பொன்னிறமாக நிறம் மாறணும். அப்படி மாறினாதான் அதோட டேஸ்ட்டு சட்னியில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக நிறம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். முதல்ல கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கி கருவேப்பிலையோட நிறம் மாறிடும். அதனால் கடைசியில் சேர்த்து இந்த மாதிரி ஒரே ஒரு முறை நல்லா எண்ணெயிலேயே கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் கரைச்சி வச்ச சட்னியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் சேர்த்திங்கன்னா சட்னி அடியில் உடனே உங்களுக்கு கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ இதை சேர்த்து திரும்பவும் ஒரு முறை அடியோடு நல்லா கலந்து விட்டுக்கங்க. சில நேரங்களில் லேசாக சட்னி அடியில் தங்கியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அடியோடு ஒரு முறை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை மட்டும் வச்சு ஒரு நல்ல டேஸ்டான காரசாரமான மதுரை தண்ணி சட்னி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா சுட சுட இட்லிக்கும் தோசைக்கும் அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.